Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து இரட்டுறமொழிதலை பத்தினா ஒரு ரிவிஷன் பார்க்கலாம். இரட்டுறமொழிதல் இது டென்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க நியூ புக்ல. இதை எழுதினவர் யார் அப்படின்னு சொன்னா சந்த கவிமணி தமிழழகனார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இதுல வந்து அவருடைய பாடல் கொடுத்துருக்காங்க. தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் காண்பதால் மெத்த வணிகலம் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கம் த தவர்க்காக ஆழிக்கு இணை கிடந்த தே தமிழ் ஈண்டு அப்படின்றாரு. இவர் சந்தகவி தமிழழகனார் இவர் தான் இந்த தனிப்பாடல் திரட்டை வந்து எழுதியிருக்காரு. இதுல வந்து துய்ப்பது அப்படின்னு சொன்னா கற்பது இல்ல தருதல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். துய்ப்பது அப்படின்னு சொன்னா கற்பது இல்லைன்னா தருதல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேவலால் அப்படின்னா பொரு பொருந்துதலால் இல்ல பெறுதலால் அப்படின்ற அர்த்தம். இதுல முச்சங்கமத்தையும் தமிழையும் கடலையும் வந்து கம்பேர் பண்ணி இந்த பாடல்ல வந்து சொல்றாங்க. இதுல முத்தமிழோட சிறப்பு பாத்தீங்கன்னா இயல் இசை நாடகம் இருக்கும். இதோட கம்பேர் பண்ணும்போது கடல்ல என்ன இருக்கும் அப்படின்னா முத்தினை அமிழ்தாய் எடுக்கும் எடுப்போம் அந்த அந்த மாதிரி. இதுல வந்து வகையான சங்குகள் வந்து தரும். மெத்த வணிகலன்னா மெத்த கூட்ட வணிகலன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. இதுல தமிழ்ல வந்து மெய்ப்பெருங்காப்பியம் வந்து இருக்கும். இதுவே கடல்ல இருந்து இது கூட என்ன கம்பேர் பண்ண மிகுதியான வணிக கப்பல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் இங்க வந்து சங்க சங்கத்தை வந்து காக்கிறதுக்கு வந்து சங்கத்தை காக்கிறதுக்கு சங்க புலவர்கள் இருப்பாங்க. இதே கடல்ல பாத்தீங்கன்னா அணையை தடுக்க நீரணை வந்து பாய்ந்து வர வெள்ளத்தை வந்து தடுக்க பாடல்ல தமிழையும் கட கடலையும் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த இரட்டுறமொழிதலோட பொருள் சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது தான் என்னன்னு சொல்லுவாங்க இரட்டுறமொழிதல். தமிழையும் கடலையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்துக்கும் ஒரே ஒரு விஷயத்த சொல்லி ரெண்டாவது விஷயத்த புரிய வைக்கிறதுனா என்னன்னு சொல்றாங்கன்னா இரட்டுறமொழிதல். இது செய்தியிலும் உரைநடையிலும் ஆஹ் மேடை பேச்சிலும் அதிகமாக இந்த மாதிரி இரட்டுறமொழிதல் அல்லது ஸ்லேடை அணியை வந்து யூஸ் பண்ணுவாங்க. புலவர்கள் பலரின் பாடல்களின் தொகுப்பு தான் என்னன்னா தனிப்பாடல் திரட்டு. இது கொஸ்டின்ல கேட்கலாம். பாடலை படைத்தவர், இந்த பாடலை படைத்தவர் வந்து தமிழழகனார். இவரை சந்த கவி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகிறார். இந்த சந்த கவியுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொன்னா ஆஹ் சண்முக சுந்தரம். சந்த கவிமணி தமிழழகனுடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம்.